நம்ம நினைச்சு பார்க்காத பல்வேறு விதமான சத்துக்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய நம்ம அதிகமாக சாப்பிடாத ஒரு பழத்தை வச்சு ரொம்பவே ஆரோக்கியமான ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு பானம் தான் இன்னைக்கு நம்ம செய்ய போறோம். இது சாப்பிட்றதுனால எவ்வளோ நோய்கள் வராம தடுக்க முடியுது, எவ்வளோ நோய்கள் சரியாகுதுன்னு தெரிஞ்சா கண்டிப்பா இதை நீங்க வாரம் ஒரு முறை சாப்பிடுவீங்க. இந்த பழத்துல இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, லைட்டான ஒரு கசப்பு சுவையும் இருக்கு. ஸோ நாலு விதமான சுவையை உள்ளடக்கி இருக்கு. இது கனிம சத்துக்கள் நிறைஞ்சதாகவும் கால்சியம், செரட்டோனின், விட்டமின்கள் மற்றும் அமினோ அமிலங்கள் நிறைஞ்சதாகவும் இருக்கு. இதை எப்படி செய்யறது, இதை சாப்பிட்றதுனால என்ன நன்மை கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ரெண்டு கிவி பழம் எடுத்திருக்கேன். கிவி பழம் கொஞ்சம் காஸ்ட்லியான பழம் தான், ஆனால் நிறைய ஆரோக்கியம் தரக்கூடிய பழம். நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அழுத்தினா லைட்டாக அழுந்தக்கூடியதாக இருந்துச்சுன்னா நல்ல பழம்னு அர்த்தம். இப்போ இதோட ரெண்டு பக்கத்தையும் நம்ம கட் பண்ணிட்டு இது நடுவுலையும் ஒரு முறை நம்ம கட் பண்ணிக்கலாம். இதோட தோல் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க இது. இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ரெண்டாக எடுத்துட்டு ஸ்பூனோட எட்ஜஸை உள்ளே விட்டு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து திருப்பினோன்னா இந்த தோல் மட்டும் தனியாக நமக்கு ஈஸியாக கழண்டு வந்துடும். இதுவே நம்ம கத்தியால் வச்சு பீல் பண்ணி எடுக்கும் பொழுது இதோட ஸ்கின்லாம் கொஞ்சம் வேஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக எடுத்துக்கோங்க. பீலர் வச்சு கூட நீங்கள் தோல் எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் இதுக்குள்ளே இருக்கிறத நம்ம தனியாக எடுத்துட்டோம். இதே மாதிரியே நம்ம ரெண்டு கிவி பழங்களையும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்ச கிவி பழங்களை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை நம்ம மிக்சர் ஜார்லேயோ அல்லது ஜூஸர் ஜார்லேயோ சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம் அல்லது தேன் சேர்த்துக்கலாம். அடுத்தது இது கூட நான் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்க்க போகிறேன். பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பாக்கெட் பால், பசும்பால் இந்த மாதிரி எதுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு பசும்பால் சேர்த்துக்கிறேன். இதை அரைக்கும் போது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரத்துக்கு ஓட்டிகிட்டே இருக்கக்கூடாது, அதில் ஒரு கசப்பு தன்மை வந்துடும். அதே மாதிரி இதில் நான் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் அரை கப் அளவு பால், அரை கப் அளவு தண்ணி அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், லைட்டாக வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப நேரத்துக்கு ஓட்டிகிட்டே இல்லாமல் ஃபஸ்ட்டு மோடில் வச்சுட்டு லைட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது சீக்கிரமாகவே அரைப்பட்டுடும், அதனால ரொம்ப நேரத்துக்கு ஓட்டிகிட்டே இருக்காதீங்க, அப்புறம் டேஸ்ட் மாறிடும். இப்போ இதை ஒரு டம்ளருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். குடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஸ்மூதியாகவும் இருக்கும். இந்த ஸ்மூதி கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்கனால எலும்புகள் வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரியே முப்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு எலும்பு பலகீனமாகுது இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் இதை நீங்கள் வாரம் ஒரு முறை குடிச்சிட்டு வரலாம். இதை குடிக்கிறதுனால உடல் நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும். நைட் நேரத்தில் நிம்மதியான தூக்கம் வரும். இதயம் சம்மந்தப்பட்ட கோளாறுகள் வராமல் இருக்கும். கிவி பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி ஒரு சூப்பரான ஆன்டி ஆக்சிடென்ட். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்கனால இது புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி இதில் நார் சத்துக்கள் வளமாக இருக்கிறதுனால இது கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவில் கண்ட்ரோல்டாக வச்சுக்குது. இவ்வளவு ஆரோக்கியத்தை அள்ளித்தரக்கூடிய ரொம்பவே டேஸ்டான இந்த ஸ்மூதி கண்டிப்பாக நீங்களும் வீக்லி ஒன்ஸாவது சாப்பிடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.